இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு நகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கு. காரணம், கந்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருநாளாம் Kanda Sashti பெருவிழா. ஐப்பசி மாசம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையில ஆரம்பிச்சு ஆறு நாளா லட்சக்கணக்கான பக்தர்கள் Kanda Sashti விரதம் இருந்தாங்க. நம்ம திருச்செங்கோடு கைலாசநாதர் கோயில்ல கடந்த புதன்கிழமையே Kanda Sashti பூஜைகள் கோலாகலமா தொடங்கிருச்சு. பக்தர்கள் எல்லோரும் காப்பு கயிறு கட்டி இந்த ஆறு நாளும் விரதம் இருந்தாங்க. நம்ம திருச்செங்கோடு செங்குந்தர் பாவடி பஞ்சாயத்து சார்பா சுவாமிக்கு பட்டு வஸ்திரங்கள், மலர் மாலைகள், ஏகப்பட்ட அபிஷேக பொருட்கள் வழங்கி சிறப்பா பூஜை நடந்துச்சு. வள்ளி தெய்வானையோட நம்ம செங்கோட்டு வேலவர், அவரோட படைத்தளபதி வீரபாகு தலைமையிலான நவ வீரர்கள் இவங்க எல்லோருக்கும் பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம்னு மகா அபிஷேகம் நடந்துச்சு. அதே போல நம்ம மலை மேலையும் செங்கோட்டு வேலவருக்கு சிறப்பு ஆராதனைகள் தடபுடலாம் நடந்துச்சு. இந்த ஆறு நாள் விரதத்தோட உச்சகட்ட நிகழ்வே இன்னைக்கு சாயங்காலம் நடந்த இந்த சூரசம்ஹாரம் தான். தீமையை அழிக்க நம்ம செங்கோட்டு வேலவர் பெருமான் ஆறுமுக சுவாமி கோயிலுக்கு போய் அங்க பராசக்தியான தன் தாய்கிட்ட இருந்து தீமையை அழிக்கிற அந்த சக்தி வாய்ந்த வேல் வாங்குற வேல் வாங்குதல் நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. அந்த சக்தி வேலை வாங்கிக்கிட்டு திருச்செங்கோட்டோட நான்கு ரத வீதிக்கும் புறப்பட்டார் செங்கோட்டு வேலவர் பெருமான். சூரபத்மனை வதம் செய்யற அந்த அசுர வேட்டை சூரசம்ஹார நிகழ்ச்சி நம்ம நான்கு ரத வீதிகள்ல கோலாகலமா நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க இந்த அற்புத காட்சியை கண்டு தரிசனம் செஞ்சாங்க. சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது வெறும் அசுரனை வதம் செய்யறது மட்டும் இல்ல, நம்ம மனசுல இருக்கிற ஆணவம், கண்மம், மாயங்கிற தீய குணங்களை அந்த ஞானவேல் அழிக்கிறது தான் இதோட தத்துவம். சூரனை வதம் செஞ்சாச்சு, தீமை அழிஞ்சது. அடுத்தது என்ன? நாளைக்கு நம்ம செங்கோட்டு வேலவருக்கு இந்திரன் மகளான தெய்வானையோடவும் வள்ளியோடவும் திருக்கல்யாண வைபோகம் கோலாகலமா நடக்குது.